Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இனி வீட்டிலிருந்தே திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது எல்லா ஆப்ஷன்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே இனிமேல் திருத்தங்கள் செய்யலாம். ஸோ இதுக்காக ஆதார் சென்டர் நம்ம போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது போக ஆதாருக்கான நியூ ஆப் வந்து ப்ளே ஸ்டோர் மூலமாக லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஆணையம் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டங்களில் ஆதார் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்கூலு காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஆதார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆவணமாகவே கருதப்படுகிறது. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் ஆணையம் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற நவம்பர் 2025க்குள்ளே ஒரு புதிய அப்ளிகேஷன் வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அப்ளிகேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா செவரல் குரூசியல் சேஞ்சஸ் வந்து இதில் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மொபைல் ஃபோன்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் இருக்கக்கூடிய அனைத்து விவரங்களையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கலாக வந்து ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் போய் தான் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இனிமேல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதார் எண் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாத நிலையில் பெரும்பாலானோர் ஆதார் அட்டை நகல்களை கையில் வைத்துக்கொண்டே செல்கின்றனர். இந்த நிலையில் ஆதார் அட்டைக்கான நகல்களை சமர்ப்பிக்காமல் QR கோடு வாயிலாக ஆவணங்களை சரிபார்க்கும் செயலியை அறிமுகப்படுத்த ஆதார் ஆணையம் தற்போது முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் பொதுமக்களின் சுமையை குறைக்கும் வகையில் ஆதார் அட்டைகளை வழங்கும் உடை எனப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்த முடிவை எடுத்துள்ளது. இதற்காக மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் புதிய செயலியை அறிமுகம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த செயலியால் ஆதார் அட்டையின் நகலை கையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் QR கோடு முறையை பயன்படுத்தி செயலி வாயிலாக ஆதார் அட்டையை சரிபார்க்கும் நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதனால் பாதியாக மறைக்கப்பட்ட ஆதார் அட்டையை மின்னணு முறையில் பகிர முடியும் என்றும், ஆதார் 12 இலக்க எண்களுக்கு பதிலாக அந்த அட்டையில் 8 எண்கள் மறைக்கப்பட்டு கடைசி 4 எண்கள் மட்டுமே பகிரப்படும். அதாவது மாஸ்க் ஆதார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்க் ஆதார் அப்படின்னா நம்மளோட 12 இலக்க ஆதார் எண்களில் முதல் 8 இலக்க ஆதார் எண்கள் மறைக்கப்பட்டு கடைசி 4 டிஜிட் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். அதுதான் மாஸ்க் ஆதார் அப்படிங்கிறது. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. அதாவது கீ ஃபியூச்சர்ஸ் என்ன இந்த அப்ளிகேஷனில் அப்படின்னா உங்களோட அட்ரஸ் அப்டேட் பண்ணிக்கலாம், உங்களோட நேமு நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம், மொபைல் நம்பர், அது போக உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாமே அப்டேட் பண்ணிக்கலாம். அது போக ஆதார் எலக்ட்ரானிக்கலி QR கோடு ஒன்று இருக்கும். அந்த QR கோடை கூட நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புதிய முறை வாயிலாக பயோமெட்ரிக் எனப்படும் கைவிரல் ரேகை கருவிழி படலம் சரிபார்க்கும் பணியை தவிர வேறு எந்த காரணத்துக்காகவும் ஆதார் மையத்தை பொதுமக்கள் அணுக வேண்டிய அவசியம் இருக்காது.
அத்துடன் ஆதார் அட்டையில் முகவரி உள்ளிட்ட மாற்றங்களை இனி வீட்டிலிருந்தே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னதான். இது குறித்து புதிய நடவடிக்கைகள் மூலம் காகித பணிகளை குறைத்தல், போலியான ஆவணங்கள் அபாயத்தை குறைத்தல் மற்றும் குடிமக்கள் செயல்முறையை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இது குறித்து ஆதார் ஆணைய தலைமை நிர்வாகி என்ன சொல்லியிருக்காருன்னா, கருவிழி படலம் மற்றும் கைரேகை மாற்றத்தை தவிர மற்ற அனைத்து மாற்றங்களும் இனி வீட்டிலிருந்தே இந்த செயலின் மூலம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் இயந்திரங்கள் அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் 2000 இயந்திரங்களில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ள சோதனை அடிப்படையில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. அதுவும் நம்ம மொபைல்லையே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம போகிற பக்கம் வர பக்கம் எங்கேயுமே வந்து ஆதார் அப்படிங்கிறது நம்ம பர்ஸ்லேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோ பண்ணோம், QR கோடு மூலமாக ஷோ பண்ணோம் அப்படின்னா மாஸ்க் ஆதார் வந்து நமக்கு அதில் ஷோ ஆகும். அதாவது 12 இலக்க ஆதார் எண்ணில் முதல் 8 இலக்கம் வந்து மறைக்கப்பட்டு கடைசி 4 இலக்கம் தெரிகிற மாதிரி நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லா பக்கமும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. கரெக்ஷன்ஸ்லாம் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க இந்த அப்ளிகேஷன் மூலமாக. அதாவது உங்களோட name, date of birth, relation, address, so இது எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பரு எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இன்றைக்கி மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.